அவ்வளவுதான், கதை முடிந்தது. செந்தில் பாலாஜிக்கு முழு இடியாய் விழுந்த செய்தி. அரசு போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பலரிடம் பணம் வாங்கி மோசடி செய்தது தொடர்பாக சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி கைது செய்து புழல் சிறையில் அடைத்தது. பதினோரு மாத சிறைவாசம் முடிந்த நிலையில் மே பதினாறாம் தேதி நடந்த விசாரணையின் போது பாலாஜியின் உடல்நிலையை சுட்டிக்காட்டி ரொம்பவே கெஞ்சி ஜாமீன் கேட்டிருக்கிறார்கள். ஆனால் அமலாக்கத்துறையோ எங்கள் தரப்பு வழக்கறிஞர் வேறொரு முக்கியமான வழக்கு விசாரணையில் இருப்பதால் இந்த ஜாமீன் மனு மீதான விசாரணையில் ஆஜராக முடியவில்லை, எனவே வழக்கு விசாரணையை ஒத்திவைக்க வேண்டும் என்று கேட்டுள்ளார்கள். அதைத் தொடர்ந்து வழக்கு விசாரணையை கோடை விடுமுறைக்கு பிறகு ஜூலை பத்தாம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். அதாவது ஓராண்டு சிறை தண்டனையை முழுமையாக நிறைவு செய்த பிறகே செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு விசாரணைக்கு வரும். அதற்கு முந்தைய நாள் மே பதினைந்தாம் தேதி நடந்த விசாரணையின் போதும் இதேதான் நடந்திருக்கிறது. அப்போது செந்தில் பாலாஜியின் உடல்நிலை மோசமாகிக் கொண்டே செல்கிறது, எனவே இடைக்கால ஜாமீன் வழங்க வேண்டும் என அவரது வழக்கறிஞர்கள் கேட்க அதை அமலாக்கத்துறை கடுமையாக ஆட்சேபித்திருக்கிறது. கடைசியில் நீதிமன்றமும் பல வழக்குகளில் இரண்டு மூன்று ஆண்டுகள் ஜாமீன் கிடைக்காமலேயே இருந்திருக்கிறது. பல வழக்குகள் விசாரணைக்கே எடுத்துக் கொள்ளப்படாமலும் இருந்திருக்கிறது. இடைக்கால ஜாமீன் மீதெல்லாம் உடனடியாக முடிவெடுக்க முடியாது என சொல்லிவிட்டது. நடப்பதையெல்லாம் பார்க்கும்போது மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால்தான் அண்ணனுக்கு விடிவுகாலம் பிறக்கும் போல என அவருடைய ஆதரவாளர்களே புலம்ப தொடங்கிவிட்டார்களா? ஆனால் நடைபெற்று வரும் பாராளுமன்ற தேர்தல் பாஜகவிற்கு சாதகமாகவே உள்ளது. மோடிதான் மீண்டும் பிரதமராவார் என கருத்து கணிப்புகளும் கூறி வருவதால் இன்னும் சோகத்தில் இருக்கிறதாம் செந்தில் பாலாஜி தரப்பு. இது போதாது என்று கரூர் மற்றும் கோவை மாவட்ட திமுகவில் குழப்பங்கள் அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. மேலும் இதுதான் சமயம் செந்தில் பாலாஜியின் அரசியல் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிடலாம் என கழக சீனியர்கள் கட்டம் கட்டிக்கொண்டு வேலை செய்ய ஆரம்பித்து விட்டனர். கோவை, கரூர் மாவட்டங்களுக்கு செந்தில் பாலாஜி தான் பொறுப்பு என்பதில் உறுதியாக இருந்தது திமுக. அந்த நிலைமை இனியும் நீடித்தால் கொங்கு மண்டலத்தில் கட்சியை வளர்க்க முடியாது. அது மட்டுமல்ல, செந்தில் பாலாஜியின் ஆசையுடன் பதவிகள் பொறுப்புகளை வாங்கிய அவருடைய ஆதரவாளர்கள் ஒவ்வொருவராக அடுத்தடுத்து சர்ச்சையில் சிக்கி வருகிறார்கள் என சீனியர்கள் தலைமையிடம் புகார்கள் பறந்திருக்கிறதா. இந்த செய்தி செந்தில் பாலாஜி காதுக்கும் சென்றிருப்பதால் மிகவும் அப்செட்டில் இருக்கிறாரா. அது மட்டுமல்லாமல் செந்தில் பாலாஜியிடம் என்னதான் விசாரித்தாலும் அப்ரூவர் ஆகலாமே தவிர ஆதாரங்கள் இல்லையா. மேலும் ஆதாரங்கள் அனைத்தும் அவருடைய தம்பி அசோக்கிடம்தான் இருக்கிறதாம். அதனால் திமுகவும் செந்தில் பாலாஜியை கழட்டிவிட ரெடியாகிவிட்டதாம். அப்ரூவர் ஆனாலும் வரும் வழக்கை சந்தித்துக் கொள்ளலாம். மேலும் செந்தில் பாலாஜியின் தம்பியை மட்டும் சிக்க வைத்துவிடக் கூடாது என தெள்ளத் தெளிவாக இருக்கிறார்கள். செந்தில் பாலாஜியின் அரசியல் வாழ்க்கை அஸ்தமிக்க தொடங்கிவிட்டது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.